பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய மொத்த மாவட்டங்களோட இணையதளம் வந்து ஒரே வெப்சைட்டு கீழே இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து சமீபமாக வெளியிடக்கூடிய ஸ்கீம்ஸு, சுற்றறிக்கைகள் இதெல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி அறிவிப்புகள் வரும்போது அந்த மாவட்டத்தோட இணையதளத்தில் போய் நம்ம பார்த்துக்க முடியும். அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மாவட்ட இணையதளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டின் கீழே கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் போனீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் உண்மையிலே வந்து லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த RTI கிளாஸில் அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து இந்த லேண்டு சம்மந்தமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரம் வந்து ஒரு வகுப்பில் பேசியிருப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 பார்ட்டாக வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். உண்மையிலே உறவுகள் வந்து இந்த பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நில சிக்கல் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயமாக வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா RTI மாநாடு சம்மந்தமான வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை சம்மந்தமாக, அதுபோல் சகோதரர் அக்கீம் அவர்கள் நானும் பேசின ஒரு அனுபவ காணொலிகள், காளிதாசன் நானும் பேசின அனுபவ காணொலிகள், பத்திரப்பதிவு சம்மந்தமாக, வருவாய்த்துறை சம்மந்தமாக, பூமிதான நில சம்மந்தமாக, இப்படி பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்காத நம்ம பிளேலிஸ்ட்டை உள்ளடக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம சேனலில் வச்சுருக்கோம். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க நேரங்களில் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை நேரடியாக போய் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த பகுதிக்கே வந்துடலாம். இதில் இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப ரெண்டு விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாவட்டத்துலேயும் பெரம்பலூர் மாவட்டத்துலேயும் ஒரு அற்புதமான சுற்றறிக்கை என்னால் பார்க்க முடிந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாவட்டத்தில் வந்து என்ன சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பு வந்து உண்மையிலே படித்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஓகே, இது மக்களுக்கு வந்து இந்த அவேர்னஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இப்போ எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா மாவட்டத்தோடைய பேரும் அதில் இருக்குது. நீங்கள் நேரடியாக உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பும் கூட முன்னாடி வந்து வேலைவாய்ப்பு செய்தியை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலை உள்ளே பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் உள்ளே போனேன். இங்கே லாங்குவேஜ் பாருங்கள், தமிழில் மாற்றிக்கிறீங்க. தமிழ் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மாவட்ட செய்தியில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தமிழ்லேயே நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த அறிவிப்பு என்னென்னு பார்க்கலாம்.
முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழே 18 வயது நிரம்பிய முதிர்வு தொகையை பெறப்படாத பயனாளியோட விவரப்பட்டியலுங்க. உண்மையிலே 2 பெண் குழந்தை வச்சுருக்கிறவங்க கவர்மெண்ட் ஸ்கீம் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம்ல பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழே, அதுக்கு அவங்களுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருச்சு, எலிஜிபிள் ஆயிடுச்சு. அந்த திட்டத்தில் பயன்பெறுவா நிறைய பேர் பயன்பெறாமல் இருக்கிறாங்க. அதற்கான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அதில் பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழே 18 வயது நிரம்பிய முதிர்வு தொகை பெறப்படாத பயனாளிகள் உரிய சான்றிதழ் சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள மாவட்ட சமூக நல விரிவாக்க அலுவலகம் அல்லது மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது ரொம்ப அவேர்னஸ்ங்க. கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தை, 2 பெண் குழந்தை இருக்கவங்களுக்கு வந்து வைப்பு தொகை வந்து வச்சு கொடுப்பாங்க இல்லையா? ஆரம்பத்தில் வந்து 20,000 ரூபா டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா ஒரு பெண் குழந்தை கிடைக்கும். அதே ஒரு குடும்பத்தில் வந்து 2 பெண் குழந்தை இருந்தால் அதை பகுதியாக பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் 18 வயது பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் போய் அந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும். அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன? வைப்பு தொகை ரசீது, அதாவது அந்த பாண்டுன்னு சொல்லுவாங்க அந்த ரசீது, 10ஆம் வகுப்பு சான்று நகல், அப்புறம் வங்கி கணக்கோட புத்தகம், பயனாளியோட புகைப்படம், அவ்வளோதாங்க. இதை கொண்டு போய் நீங்கள் வந்து உங்கள் பிடிஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள சமூக நல விரிவாக்க அலுவலகத்தில் நீங்கள் கொடுத்து என்ன செஞ்சுக்கலாம்னா நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்களேன், பேர் வாரியாக லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பேர் பட்டியல் வந்து இதில் இருக்குது. இப்படி வந்து நீங்கள் நம்ம மாவட்டத்தோட செய்தியை போய் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கே ஒரு புதிதாக இருக்கும். அட, நம்ம மாவட்டத்தில் இவ்வளோ செய்தி இருக்குதா? அது மாதிரி நம்ம மாவட்டத்தோட நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம இதில் பார்த்துக்க முடியும். ஓகே, ராமநாதபுரத்தில் இன்னொரு செய்தி பார்த்தேன், அதையும் கூட நம்ம பார்த்துடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறதை கூட இந்த இதில் வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஒரு பிடிஎஃபே உள்ளே இருக்குது. எங்கெங்கே முகாம் நடக்குது, எந்தெந்த தேதி நடக்குது, ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் போய் நம்மளால் பார்த்துக்க முடியும். இது ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இந்த அறிவிப்பு. இப்படி நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கான அறிவிப்பை வந்து நீங்கள் போய் பார்த்துக்க முடியும். பெரம்பலூரில் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகே, இந்த பெரம்பலூர் கிளிக் கொடுத்துக்கலாம், தமிழில் மாற்றிக்கலாம். பெரம்பலூரில் பார்த்தது என்னென்னா, கிராம உதவியாளர் பணியிடம் நிரப்புதல் தொடர்பாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவம் பாருங்கள், இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிராம உதவியாளர் பணியிடம் நிரப்புதல், கிராம உதவியாளர் பணியிடம் நிரப்புதல் சம்பந்தமாக வேப்பந்தட்டை வட்டம் அறிவிப்பு, பெரம்பலூர் வட்டம் அறிவிப்பு, குன்னம் வட்டம் அறிவிப்பு, ஆலந்தூர் வட்டம் அறிவிப்பு. ஸோ இத்தனை வட்டங்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தொடக்க தேதி என்னைக்கு நீங்கள் வந்து மனு கொடுக்குற தேதினா 7/7/2025லேருந்து 11/8/2025 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா மனு கொடுக்கலாம். இதுக்கான வந்து நீங்கள் விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கலாம். இதில் அந்த கோப்புன்னு சொல்லி ஒன்று இருக்காங்களா கொடுத்துருக்காங்களோ, அதை நீங்கள் வந்து பார்வையிட முடியும்.
இதில் பாங்க, வருவாய்த்துறை பெரம்பலூர் மாவட்டத்தில் டேஸ் வட்டம் கிராம உதவியாளர் பணியிடங்களுக்காக விண்ணப்ப படிவம். இதுதான் விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை பூர்த்தி பண்ணி நீங்கள் நேரடியாக கொண்டு போய் அங்கே அறிவிப்பு கொடுத்துருக்காங்களே அந்த வட்டாட்சி அலுவலகத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் நேரடியாக கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் நம்ம பார்த்த ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த நல்ல நல்ல செய்திகள் வந்து பார்க்க முடியும். இங்கே பெரம்பலூர்லேயுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் வந்து பயனாளியோட பட்டியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் யார் வந்து பெறலையோ அவங்க போய் உடனடியாக போய் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு மாவட்டத்தோட செய்தியையும் நம்ம அன்றாட என்ன செய்யணும்னா இந்த வெப்சைட்டில் போய் நம்ம பார்த்துக்க முடியும். அன்புக்குனிய உறவுகளுக்கு இந்த செய்தியை வந்து நம்ம சொல்கிற நோக்கம் என்னென்னா, தினந்தோறும் இப்படி உங்கள் மாவட்ட இணையதளத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன உங்கள் மாவட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் மக்களுக்கு, அதாவது உங்கள் கிராம ஊராட்சி மக்களுக்கு, உங்கள் வருவாய் கிராம மக்களுக்கு இந்த செய்திகளை நீங்கள் கடத்தலாம். இதில் கிடைக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப்போ உங்களோட ஃபேஸ்புக் பக்கமோ நீங்கள் என்ன செய்யலாம்னா ஷேர் பண்ண முடியும். அப்படி ஷேர் பண்ணும்போது நிறைய மக்களுக்கு நல்ல தகவல்கள் போய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்கள் மாவட்டத்துடைய தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இணையதளோட லிங்க்கு நம்ம வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.